சொன்ன மாதிரி parasakthi படம் தேட்டருக்கு வந்துருச்சுங்க. இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு மிக்சடான ஒரு ரிவ்யூ தான் இருந்துட்டு இருக்கு. ஏன் மிக்சடான ரிவ்யூன்னு சொல்றேன்னா, படம் வகையில பார்க்கும்போது படம் சூப்பரா இருக்கு, கதையெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு படைப்பை வந்து கொடுத்துருக்காங்க சுதா கொங்கரா அப்படின்றதுதான் மக்களுடைய கருத்தா இருக்கு. பட் இருந்தாலும் சில பேருடைய ஒப்பீனியன் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொங்கல் செலிப்ரேஷன் வந்தாலே அந்த ஒரு வைபு, அந்த ஒரு பாட்டு, அந்த ஒரு டான்ஸ் அப்படின்னு இருந்தாதான் அந்த பொங்கலே அப்படி நல்லா இருக்கும். தீபாவளினாலுமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு செய்திகளோட ஒரு வரலாற்றுல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வை படமா எடுக்கக்கூடிய ஒரு parasakthi அப்படின்னு வரும்போது அந்த ஒரு செலிப்ரேஷன் அப்படின்றது கொஞ்சம் கம்மி தான். பட் படம் அப்படின்னு பார்க்கும்போது அது நல்லா இருக்கு அப்படின்றதான் சொல்றாங்க. ஸோ இப்படி ஒரு மிக்சடான ரிவ்யூஸ் இருந்துட்டு இருக்கும்போது நேற்றுக்கு நம்ம வந்து பார்த்தோம், படம் வந்த அன்னைக்கு வந்து புக்கிங் எப்படி இருக்கு, படம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது எல்லாம் பார்த்தோம். படம் வந்து மறுநாள், அதாவது சண்டே புக்கிங் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ சண்டே புக்கிங் எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல டிக்கெட் நியூல பராசக்தியினுடைய புக்கிங், டிக்கெட் நியூ வெப்சைட்ல பராசக்திக்கு எப்படி வரவேற்பு இருக்கு, டிக்கெட்ஸ் எல்லாம் எப்படி புக் ஆயிருக்கு அப்படின்றத பார்ப்போம். சண்டே அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போதான் வந்து படம் வந்து ரிவ்யூ எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு அப்படின்ற படம் ரிவ்யூ வந்ததுக்கு அப்புறமா சண்டே வந்து புக்கிங் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ முதல்ல சங்கம் சினிமாஸ்ல 12:25க்கு ஃபில்லிங் ஃபாஸ்ட், 4:10க்கு ஃபில்லிங் ஃபாஸ்ட், சங்கம் 7:55 சங்கம் ஸ்கிரீன்லையும் ஃபில்லிங் ஃபாஸ்ட் அப்படின்ற இதுல தான் இருந்துட்டு இருக்கு. 4:10 அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கம் ஸ்க்ரீன்ல தான் வந்து அதிகமான டிக்கெட்ஸ் வந்து ஃபில் ஆயிட்டு இருக்கு. சங்கம் சினிமாஸை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து நிறைய புக்கிங் ஆயிட்டு இருக்கு. மற்ற பத்மம் அந்த மாதிரி ஸ்க்ரீன்ல வந்து அவ்வளவா புக்கிங் ஆகல. நல்லா நிறைய டிக்கெட்ஸே வந்து அவைலபிளா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவுக்கு புக்கிங் வந்து நேற்றைக்கு பார்த்த மாதிரி டிக்கெட் வந்து புக் ஆகாமவே இருக்கதா, அதாவது நிறைய டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஓரளவுக்கு டிக்கெட்ஸ் வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதாவது மேல இருந்து பார்க்கக்கூடிய அந்த பால்கனி அந்த சைடு எல்லாமே வந்து டிக்கெட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஆயிருச்சு. கொஞ்சம் கீழே 60 ருபீஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய டிக்கெட்ஸ் மட்டும்தான் வந்து ஃபில் ஆகாம இருக்குது பத்மம்ல கூட. சங்கம்ல 12:25க்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபுல்லுங்க, ஆல்மோஸ்ட் ஃபுல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாமே வந்து ஃபுல்லாக ஆயிருக்கு. 4:10க்கு பார்த்தீங்கன்னா 4:10க்கு பார்க்கும்போது ஈவினிங் டைம் அப்படின்றப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 50 டிக்கெட்ஸ் தான் இருக்கும். அது மற்றபடி எல்லா டிக்கெட்டுமே வந்து ஃபுல் ஆயிருச்சு. அதே மாதிரி நைட் டைம்ல பார்க்கும்போது 11:40 சங்கம்ல பார்க்கலாம். 11:40 நைட் ஷோக்கு நான் கொஞ்சம் டிக்கெட்ஸ் நிறையவே இருக்கு. டிக்கெட்ஸ் வந்து நிறையவே அவைலபிளாக இருக்கு. 11:40க்கு பத்மம் பார்த்தீங்கன்னா 1-2 சீட்ஸ் மட்டும் தான் வந்து ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே வந்து சோஃபாஸ்ன்னு நினைக்கிறேன். அதான் டிக்கெட்ஸ் வந்து இந்த மாதிரி காட்டுது. அங்கங்கே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஃபுல்லாக தவிர ஒரு 3 சோஃபாஸ் மட்டும் தான் வந்து ஃபுல்லே ஆயிருக்கு. மற்றபடி எல்லா டிக்கெட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. 60 ருபீஸ் டிக்கெட்ஸும் வந்து ஃபுல்லாக இருக்கு. அவ்வளோதான் சங்கம் சினிமாஸை பொறுத்த வரைக்கும். ஸோ டிக்கெட்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஃபுல்லாக ஆகுதான்னு கேட்டால் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ தேட்டர்ஸை பொறுத்து காசி தேட்டர், ஈகா சினிமாஸ், ஈகா சினிமாஸ்லேயுமே டிக்கெட்ஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. 4:10 குள்ளது அந்த டைமிங்கை பொறுத்து, அதே மாதிரி தேட்டரோட ஸ்க்ரீன்ஸை பொறுத்து அப்படி தான் வந்து டிக்கெட்ஸ் ஃபில் ஆகுதே தவிர மற்றபடி டிக்கெட்ஸே அவைலபிள் இல்லாமல் ஒரு சூழல்லாம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிறைய டிக்கெட்ஸ் வந்து இருக்குது. காசி தேட்டரில் மெயினாக வந்து நேற்றுக்கே வந்து டிக்கெட்ஸ் வந்து ரொம்பவே புக் ஆயிருந்துச்சு. இன்றைக்கும் அப்படிதான் இருக்குது. அதாவது சண்டேக்குமே வந்து நல்லாவே புக் ஆயிருக்கு, எல்லாமே சோல்ட் அவுட்டு. உட்லாண்ட்ஸ் தேட்டரில் பார்க்கலாம். உட்லாண்ட்ஸ் தேட்டரில் ஒரு 6:30 ஷோ பார்ப்போம். 6:30 ஷோக்கு பால்கனி பாக்ஸ் வந்து ஃபுல்லாக ஆயிருச்சு. பால்கனி அவைலபிளாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது, செகண்ட் கிளாஸும் அவைலபிளாக இருக்குது. எல்லா டிக்கெட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லா டிக்கெட்ஸுமே நிறையவே அவைலபிளாக இருக்குது. எந்த சீட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த அளவுக்கு புக் பண்ணுற அளவுக்கு உட்லாண்ட்ஸ் தேட்டரில் இருக்குது. எல்லா ஷோவுமே அப்படி தான் இருக்குது சண்டேவே. அதே மாதிரி ஈகா சினிமாஸ் பார்க்கலாம். ஈகா தேட்டரில் ஒரு 7:50க்கு பார்க்கலாம். நாளைக்கு ஒரு 7:50க்கு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஏகப்பட்ட டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. சரி, 11:30க்கு நைட் ஷோ ஈகா தேட்டரில் எல்லா டிக்கெட்டுமே அவைலபிளாக இருக்குங்க. காப்பர் அந்த 60 ருபீஸ் டிக்கெட் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இல்லை. மற்றபடி எல்லா டிக்கெட்ஸுமே எல்லா ரோஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன சீட் வேணுமோ நீங்கள் பார்த்து புக் பண்ணுற அளவுக்கு அதில் டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்தது ரேண்டமாக நம்ம பார்க்குறது வந்து பாரத் தேட்டர், வாஷர்மேன்பேட், வண்ணாரப்பேட்டில் இருக்கக்கூடிய பாரத் தேட்டரில் ஒரு 7 மணிக்கு பார்க்கலாம். 7 மணிக்கு ஆல்மோஸ்ட் ஃபுல்லுங்க. கீழே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்ஸில் மட்டும்தான் வந்து கொஞ்சம் டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. மற்றபடி பாக்ஸில் அந்த மாதிரி கொஞ்சம் மேலே எல்லாம் வந்து டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு. மதுரை லொக்கேஷனில் டிக்கெட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா காசி தேட்டர், நாகமலை, புதுக்கோட்டையில் எல்லாமே வந்து ஃபில்லிங் ஃபாஸ்ட்டில் இருக்குது. 6:20 ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபுல். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்ஸ்லாம் சுத்தமாக இல்லை. ஸோ அந்த பக்கம் வந்து நிறைய பேர் படம் பார்க்க போயிருக்கிறாங்க. ஸோ அந்த சைடில் வந்து எங்கேயுமே டிக்கெட்ஸ் அவைலபிளாக இல்லை. பால்கனி மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. பட்ஜெட்டட் டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக ஆயிருச்சு. குயின்ஸ் ரத்னவேல் சினிமாஸ், குயின்ஸ் ரத்னவேலில் வந்து 6:30 பார்க்கலாம் ஈவினிங் ஷோ. குயின்ஸ் தேட்டரில் எல்லா டிக்கெட்ஸுமே கொஞ்சம் அவைலபிளாக தான் இருக்குது குயின்ஸ் ரத்னவேல் சினிமாஸில். ஸோ வேறு ஏதாவது ஒரு லொக்கேஷனில் பார்ப்போம். பெங்களூரில் பார்க்கலாம். பெங்களூரில் சினிபோலிஸ் ETA நம்ம மால் அப்படின்ற அந்த மாலில் டிக்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தான் இருக்குது. 7:05 பார்க்கலாம். 7:05க்கு VIP tickets அவைலபிளாக இருக்குது. ப்ரீமியமில் அவைலபிளாக இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ் 280 ருபீஸ் டிக்கெட்டும் அவைலபிளாக இருக்குது. நார்மல் 250யுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்குது பெங்களூரில். Sri Vajreswari cinemas AC 4K Dolby Atmos Ullal அப்படின்ற அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தேட்டர். இந்த தேட்டரில் மட்டும் தான் ஃபில்லிங் ஃபாஸ்ட்டில் இருக்குது. நம்ம 4:10 ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஈவினிங் 4:10 சண்டே.
ஆல்மோஸ்ட் ஃபுல். ஒரு 2 ரோல மட்டும் தான் வந்து டிக்கெட்டே இருக்கு பெங்களூர்ல. இந்த தேட்டரில் மட்டும் தான் டிக்கெட்ஸே வந்து ஃபுல்லாக இருக்கு. 10:15க்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டே இல்லைங்க, கீழே மட்டும்தான். அதே மாதிரி அந்த சேம் அந்த 2 ரோ மட்டும்தான், ஜியும் ஹச்சும் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கு. மற்றபடி அனைத்து டிக்கெட்களும் புக் செய்யப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் வந்து கொச்சியில் பார்க்கலாம். விஐபி சென்டர் ஸ்கொயர் மாலில் 4:10க்கு பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு 1 2 3 6 8 9 10 டிக்கெட்ஸ் தான் வந்து ஃபுல்லாக இருக்குது. மற்றபடி எல்லா டிக்கெட்ஸும் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப லிமிட்டடான சீட்டிங் தான் அந்த தேட்டர்லேயே இருக்குது. அடுத்ததாக 7:30, 7:30லையும் சேம் அதே டிக்கெட்ஸ் தான். பிவிஆரில் மெரினா மாலில் வந்து டிக்கெட்ஸ் இருக்கான்னு பார்க்கலாம். மெரினா மாலில் ஆல்மோஸ்ட் ஃபுல்லுங்க. பிவிஆரில் தாங்க டிக்கெட்ஸே இல்லை. எல்லாருமே வந்து நார்மல் தேட்டர்ஸை விட பிவிஆர் மாலில் இருக்கக்கூடிய பிவிஆர் ஐநாக்ஸ் நோக்கி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் தேட்டர்ஸ் எல்லாம் பார்த்தா பயங்கரமாக வந்து டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்கிற மாதிரி தான் வந்து காட்டுது. மற்ற இடங்கள்லாம் வந்துட்டு இங்கெல்லாம் ஃபுல்லாக ஆயிருக்கு. 10:50 தமிழ் இங்கேயும் வந்து டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன் ஆகல. ஸோ ஆனால் ரெட்டில் தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இங்கெல்லாம் ஃபுல்லாக ஆயிருக்கு. அடுத்ததாக கிராண்ட் மால், வேளச்சேரியில் இருக்கிற கிராண்ட் மால்லையும் எல்லா டிக்கெட்ஸுமே ஃபுல்லு. 7:15 ஷோக்கு பார்க்கலாம். விருகம்பாக்கம் ஆம்பா, நெல்சன் மாணிக்கம் ரோடில் இருக்க ஆம்பாவில் எல்லாமே ஃபுல்லுங்க. ஸோ மக்கள் எல்லாரும் வந்து தேட்டர்ஸை நோக்கி போகிறத விட மாலில் இருக்கக்கூடிய பிவிஆர் ஐநாக்ஸ் நோக்கி தான் போயிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. சண்டேக்கு டிக்கெட்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சண்டேக்கு பிளென்டி ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கிராண்ட் மால் வேளச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்காக இருக்குது. ஸோ சண்டே எல்லாம் மக்கள் போய் பார்க்க தான் செய்கிறாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏரோ ஹப்லேயும் வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங், டிக்கெட்ஸ் ஆனால் நிறையவே அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ சண்டே டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது பிவிஆர் ஐநாக்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ பராசக்தியை பொறுத்த வரைக்கும் டிக்கெட்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஆனால் பிவிஆர்லலாம் வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்காக இருந்துகிட்ருக்கு. ஸோ மக்கள் மத்தியில் படம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூஸ் பார்க்க முடியுது. நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.